பாறை மீன் குழம்பு செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், கருவேப்பிலை. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. தேங்காய், சின்ன சீரகம், இஞ்சி, பல்லாரி, கருவேப்பிலை இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. புளி எலுமிச்சை பழம் அளவுக்கு எடுத்து ஊற போட்டாச்சு. குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன், கல் உப்பு. பாறை மீனை நல்லா தோல் உரித்து நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நறுக்கி வச்ச தக்காளி பழம், கல் உப்பு. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், கல் உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாம் போட்டுக்கலாம். புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டேஜில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பாறை மீனை நம்ம உள்ளே போட்டுடலாம். மூடி போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. குழம்பு எப்பவுமே ரெடி ஆகிட்டு பாருங்கள். எண்ணெய்லாம் சைடோரத்தில் ஒதுக்கிட்டு மீன் நல்லா வெந்துச்சு. சூப்பராக ஆகிட்டு. குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு. இன்னும் இறக்கிற வேண்டியதுதான்.